அத்தை
ஒரு அத்தைக்காரர் நிக்கிறேன், எங்க நான் ஒரு மரியாதைக்குதா பத்தியா? ஆ என்னதா யார் அங்க பேசுகிறா? ஆ ஒண்ணுமே தெரியாது அவளுக்கு. வந்து சொல்லி கொடுத்துருப்போம். நல்லா குளு குளுக்குதா மரத்துக்குயா? எங்கடு போயிருந்தா?
அத்தை, நான் அரண்மனையில வேலையெல்லாம் செஞ்சிருந்தேன் அத்தை.
ஆ ஏண்டியா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புது வீட்டுக்கு வந்தா புது பொண்ணுங்களை எப்படி துரு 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 இருக்க மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க, எல்லா வேலையும் யூத்து போட்டு செய்வாங்க. பொண்ணானா யா ஆ மூத மாதிரி மூச்சு வச்சுக்கினேன் அப்படி ஒரே இடத்துல உட்காந்து கிடக்குது அம்மி கல்லாட்டம். ஏண்டியா அந்த அம்மி கல்லு கூட கொஞ்சம் நவுறும், இவன் நவுற மாட்டேன்றா. எங்க போய் வர சுத்தி வரா?
அத்தை, நான் எங்கேயுமே போகல அத்தை.
ஆ எங்க போலையா?
இருக்கிற வேலையெல்லாம் செய்து கொண்டு வீட்டுல தான் இருந்தேன்.
பக்கத்துல இருக்கிறவோ பக்கத்துல இருக்கிறவங்களா இவன் என்னைக்கு போய் சேருவான்னு சொல்றாங்க. என் மானம் கட்டியா சக்காத்துங்க. ஆ அவன் குடும்பத்துல தாலியை பிடிச்சி அறுத்துறேன் நானே. ஏண்டியா வட்டி பண்ண உரத்துக்கு உள்ளுக்குலாம் எப்படி போறாமையா ஆகுது பாரு. ஆ ஏண்டியா நான் நல்லா இருக்கு உனக்கு பிடிக்கலையா?
ஏன் அத்தை?
ஒரு அத்தை கட்சிக்கு வயசு ஆகி போச்சு, அவளுக்கு நல்ல சாப்பாடுலாம் சேர்த்து வைக்கணும். எதனா சேர்ந்து எதனாவது உனக்கு இருக்குதா? ஏண்டியா எல்லாத்தையும் சொல்லி தந்தா சேர்ந்து கிடப்பியா?
அத்தை,
ஆ சொல்ல தேவையா?
ஏன் அத்தை இவ்வளவு கோவமா பேசுறீங்க?
எனக்கு கால் வலிக்குது, வந்து அமுக்கு வா வா.
சரிங்கள அத்தை.
ஓ மானங்கட்ட தேவடியா. ஏய் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வயல அந்த பிச்சைக்காரன் நாய் நீ. ஏண்டியா உனக்கு என் புள்ள கேக்குதா? ஏய் என் புள்ள கேக்குதான்னு கேக்குறேன். மானங்கட்ட தேவடியா, அங்கங்க எவன் பொலியாத்தனை சுத்தி நடக்கிறான், அவங்க கூட நம்ம திருமணம் செய்துக்கத்தானே என் புள்ளையாடி கச்சா உனக்கு?
அத்தை, ஆரம்பத்துல நல்லா தானே பேசுறீங்க, இப்போது ஏன் அத்தை இவ்வளவு கோவப்பட்டு பேசுறீங்க?
ஏய் நான் அப்படிதான் பேசுவேன். என்ன என் புள்ள உனக்கு சாதாரணமா போச்சாடியா? அவன் சின்ன வயசுல இருந்து அவனை நான் எப்படி பொத்தி பொத்தி வளர்த்தேன் தெரியுமா? என் வயித்துல பிறக்கலாம் தான் ஒரு குறை இருந்தாலும் அவன் யாரு? என் அக்கா பெத்த புள்ளடி. அவனுக்கு பொண்ணு எங்க தேடி எனக்கு தான் தெரியும். நீ வந்து திடீர்னு ஓட்டிக்கினா உன்னை சேர்த்துக்கணா?
அப்படிலாம் சொல்லாதீங்களா அத்தை. உன்னை என் தாய் போல நான் நினைத்து வந்தேனே, நீங்கள் காட்டும் நன்றி கடன் எனக்கு இதுதானா அத்தை?
ஐயோ சில்லுனுக்கு தம்பியா.